மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன், உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா. உடம்புக்குள்ளே உருபொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானை சிந்திப்பதுதான் உடம்பை உண்மையான மெய்யாக ஆக்குகிறது. அப்படி சிந்திக்காத அந்த உடம்பு அல்லது சிந்திப்பதற்கு வாய்ப்பில்லாத அந்த உடல் பொய்யானதாக போய்விடுகிறது. விடைப்பாகா, விடைப்பாகா என்றால் ரிஷபாரூடர். ரிஷபம் என்பது காளையினுடைய வடிவம். நந்தியம் பகவான் வேறு அல்ல, சிவபெருமான் வேறு அல்ல, இருவரும் ஒருவர்தான். அப்படி இரண்டு பேரையும் ஒன்றாக இணைத்து பார்க்கக்கூடிய பார்வை வேண்டும் என்பார். தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருவாசகத்தினுடைய தோரண வாயிலாக விளங்கும் சிவபுராணத்தை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். மாணிக்க வாசக சுவாமிகளுடைய திருவாயிலிருந்து மலர்ந்திருக்கும் மணிமணியான வரிகளை கொண்ட அற்புதமான பாராயண நூல் இந்த சிவபுராணம். இறைவனே இறங்கி வந்து அருள்பாலித்திருக்கிறான் என்றால் இந்த நூலினுடைய மகிமை எப்பேற்பட்டது என்பதை நாம் உணர வேண்டும். இந்த சிவபுராணத்தில் இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய வரிகள்: மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன், உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா. மெய்யே என்று அழைக்கிறார் சிவபெருமானை பார்த்து. மெய் என்றால் என்ன? உடல் என்பது பொருள், இன்னொன்று உண்மையானது என்று பொருள். இதில் ஒரு வேடிக்கை என்ன என்றால், நம்முடைய உடல் மெய் என்று அழைக்கப்பட்டாலும் அது மெய்யானது இல்லை, அது பொய்யானதுதான். உடலுக்கு அழிவு நிச்சயமாக உண்டு. அந்த உடலுடைய பெயரை சொல்லக்கூடிய மெய் என்கின்ற பதத்தினால் சிவபெருமானை அழைக்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். ஏன் அப்படி அழைக்கிறார் என்றால், உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆயுள் எப்பொழுது வேண்டுமானாலும் முடிந்துவிடும், உடலுக்கு அழிவுத்தன்மை உண்டு. ஆனால் இறைவனுக்கு எப்பொழுதுமே அழிவுத்தன்மை கிடையாது. இறைவன் தான் எப்பொழுதும் நிதர்சனமானவன், நித்தியமானவன், உண்மையானவன். அதனால் அவனை பார்த்து உண்மையானவனே என்று அழைப்பதற்காக மெய்யே என்று அழைக்கிறார். அப்படி பார்த்தால் பொய்யாக இருக்கும் இந்த உடலினுடைய பெயரை சொல்லி இறைவனை அழைப்பதற்கு காரணம் என்ன என்றால், மனிதர்கள் இந்த பிறவியிலே இறைவனை அடைவதற்கான கருவியாக பயன்படுவது இந்த உடல்தான். உடலை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே என்கிறார் திருமூல நாயனார். அப்படி என்றால் உடம்புக்குள்ளே உருபொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானை சிந்திப்பதுதான் உடம்பை உண்மையான மெய்யாக ஆக்குகிறது. அப்படி சிந்திக்காத அந்த உடம்பு அல்லது சிந்திப்பதற்கு வாய்ப்பில்லாத அந்த உடல் பொய்யானதாக போய்விடுகிறது.
இப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என்று எழுதுகிறார். இந்த வரி மிக மிக சிறப்பான ஒரு வரியாகும். சிவபுராணத்தினுடைய மிக முக்கியமான வரி இது என்று சொன்னால் கூட மிக இல்லை. ஏனென்றால் திருவாத ஊராராக பிறந்து மாணிக்கவாசக சுவாமிகளாக அருள் பெற்று ஞானம் பெற்று சிவபெருமானுடைய சிறந்த அடியவர்களில் ஒருவராக விளங்கி இருக்கக்கூடிய மாணிக்கவாசக சுவாமிகள் இந்த பூ உலக வாழ்க்கையை விட்டு இறைவனோடு இரண்டர கலந்தார். அப்படி அவர் இரண்டர கலக்கும் பொழுது அவருடைய வயது என்ன? இது மற்ற இடங்களில் மற்ற பெரியவர்களால் அவருடைய சரித்திரத்தில் அதிகமாக பகிரப்படாத ஒரு செய்தி. ஆனால் மாணிக்கவாசக சுவாமிகளே தன்னுடைய சிவபுராணத்திலே இதனை பதிவு செய்கிறார். எப்படி என்றால் இந்த 32வது வரியில்தான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் என்று எழுதுகிறார். அப்படி என்றால் இந்த வரி 32வது வரியாகும் நம்முடைய சிவபுராணத்திலே. கண்டு இன்று வீடுற்றேன் என்று அவர் குறிப்பிடுவதனால் அவர் 32வது வயதில் இறைவனோடு இரண்டர கலந்து விட்டார் என்பது பெரிய அறிஞர்கள் ஆய்ந்து கூறியிருக்கக்கூடிய கருத்து. அப்படி பார்த்தால் மெய்யே உன் பொன்னடிகள், பொன்னான அடிகள், தங்கம் போன்ற அடிகள் என்று அதற்கு பொருளாக இருக்கிறது. தங்கத்திற்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு எப்பொழுதுமே. பூமியிலிருந்து வரக்கூடிய பல்வேறு அந்த பொருட்களிலே இருந்து நிறைய செய்முறைகளுக்கு உட்பட்ட பிறகு கடைசியில் தங்கி இருப்பதனால் அதற்கு தங்கம் என்ற பெயர் இருக்கிறதாக சொல்லுவார்கள். இன்னும் சொல்ல போனால் தங்கம் மிக மிக தூய்மையானது, நல்ல சக்திகளை அதிகம் ஈர்க்கக்கூடியதாக இருப்பது தங்கமாகும். அதனால் தங்கம் அரிதானதும் உயர்வானதும். அப்பேற்பட்ட பொன் அடிகள், அந்த தங்கத்திற்கு உவமையாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய, தங்கத்தை உவமையாக சொல்லி இருக்கக்கூடிய பொன்னடிகள் என்று இறைவனுடைய பாதத்தை சொல்லுகிறார். ஏனென்றால் இறைவனுடைய பாதமும் அரிதானது, மிக மிக உயர்வானது, மிக தூய்மையானது என்பதனால் தான். அதனால் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் என்று 32வது வரியிலே மாணிக்கவாசக சுவாமிகள் அவர் குறிப்பிட்டிருப்பதனால் இந்த அவருடைய வாழ்நாளிலே 32வது வயதில் இறைவனோடு இரண்டர கலந்தார் என்கின்ற செய்தியும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக சொல்லுகிறார், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற என்று. ஓங்காரம் என்று சொன்னால் ஓம் என்னும் பிரணவ பொருள். இந்த ஓம் என்னும் பிரணவ பொருள் எதனை குறிக்கிறது என்று சொன்னால் அகரம், உகரம், மகரம், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல். இதோடு இன்னும் இரண்டு செய்திகளையும் சேர்த்து அது சொல்லுகிறது. ஒன்று நாதம், ஒன்று விந்து. இறைவன் இந்த ஐந்தின் வடிவமாக இருக்கின்றான். இறைவன் உலகத்தை படைத்து காத்து அழிப்பதோடு மட்டுமல்லாமல் மறைத்தும் அருளையும் செய்கிறான் என்பதை பார்க்கிற பொழுது இந்த ஐந்து செய்திகளையும் சேர்த்து வருவதுதான் ஓம்காரம். ஓம் என்னும் அந்த பிரணவ பொருளினுடைய வடிவமாகவே அவன் இருக்கின்றான். அதை சொல்லி நம்மை உய்விக்க செய்கிறான். உய்யுதல் என்று சொன்னால் உயிர்ப்பித்தல் என்பது பொருள். நீங்க இப்ப புராணங்களிலே படிச்சிருப்பீங்க. அதாவது பிரம்மா உயிர்களை படைக்கும் பொழுது எப்படி படைக்கிறார் என்று நம்முடைய கந்தபுராணத்தில் கூட செய்தி வருகிறது. முருகப்பெருமான் எதை அடிப்படையாக வைத்து உயிர்களை படைக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது பிரம்மா சொல்லுவார், நான் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை அடிப்படையாக வைத்து படைக்கிறேன் என்று சொல்லுவார் இல்லையா? அப்படி ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை வைத்து உயிர்களை படைப்பது என்பதுதான் உயிர்ப்பித்தல் அல்லது உயிர் தருதல் என்பது உயிர்களை படைக்கும் பொழுது. ஆனால் இங்கே சிவபுராணத்தில் மாணிக்கவாசகர் சொல்லும் உய்ய என்னும் பதத்திற்கு இந்த பிறவி பிரம்மாவால் படைக்கப்பட்டது. ஆனால் இந்த பிறவியிலே இருந்து மோட்ச வீட்டிற்கு நம்மை இறைவன் அழைக்கிறான் பாருங்கள், அதற்கு ஒரு உய்வித்தல் வேண்டும். உய்யச் செய்வது அல்லது உயரச் செய்வது அல்லது உயிர்ப்பிக்க செய்வது என்பது அதற்கு பொருள். பிறவியை கொடுப்பது பிரம்மாவனுடைய வேலையாக இருந்தாலும் கூட படைக்கப்பட்ட உயிர்கள் முக்தி பேற்றினை நோக்கி பயணம் செய்வதற்கு எல்லாம் வல்ல ஈசன் அருளுகிறான். அப்படி அந்த முக்திக்கு உயிர்களை உயிர்ப்பித்து செல்வது என்பதைத்தான் உய்ய என்னும் பதத்திலே இங்கே மாணிக்கவாசகர் நமக்கு குறிப்பிடுகின்றார். அதனால் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா என்று அழைக்கிறார். விமலா என்று சொன்னால் மலங்கள் அற்றவன். சிவபுராணத்திலே பல இடங்களிலே விமலா என்கின்ற அந்த பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மிக தூய்மையாக இருக்கக்கூடியவன் இறைவன், மிக புனிதமாகவும் மிக நிர்மலமாகவும் இருக்கக்கூடியவன். அதனால் தான் விமலா என்கின்ற பதத்தை மிக விரும்பி பயன்படுத்துகிறார் என்று நினைக்க தோன்றுகிறது. விடைப்பாகா, விடைப்பாகா என்றால் ரிஷபாரூடர். ரிஷபம் என்பது காளையினுடைய வடிவம். நந்தியம் பகவான் வேறு அல்ல, சிவபெருமான் வேறு அல்ல, இருவரும் ஒருவர்தான். அப்படி இரண்டு பேரையும் ஒன்றாக இணைத்து பார்க்கக்கூடிய பார்வை வேண்டும் என்பார். அதனால் தான் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை என்று விநாயகரை பார்த்தும் சொல்லுவது வழக்கமாக இருக்கிறது. அப்படி பார்த்தால் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா என்று இந்த வரிகளிலே மிக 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 அற்புதமாக இறைவனை நோக்கி தன்னுடைய அழைப்பை வைக்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். சிவபுராணத்தின் இன்னும் இன்னும் அரிய செய்திகளை தொடர்ந்து சிந்திக்கலாம் நமது தெய்வ தமிழ் டிவியிலே.